ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். வேதங்களின் முக்கிய தாத்பரியம் என்ன என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. ஹொரைசன் என்பார்களே, தொடுவானம். இங்கிருந்து பார்த்தால் ஆகாசமும் பூமியும் அந்த இடத்தில் சேருவது போல் இருக்கும். அங்கே ஒரு பனைமரம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பனைமரத்து அடிக்கு போனால் பூமியும் வானமும் சேருகிற இடத்தை பிடித்து விடலாம் என்று இங்கே இருந்து பார்க்கிற போது நமக்கு தோன்றும். ஆனால் அங்கே போனால் தொடுவானமும் அங்கிருந்து வெகு தூரத்திற்கு அப்பால் போய்விட்டது போல் தெரியும். நாம் போக போக அதுவும் போய்க்கொண்டே இருக்கும். இந்த பனைமரத்தில் வந்து நின்றால் தொடுவானம் வெகு தூரத்திற்கு போய்விட்டதே, அதை பிடிக்க இன்னும் நாமும் போக வேண்டும் என்று போய்க்கொண்டிருந்தால் அதை பிடிக்க முடியுமா? இந்த பனைமரத்துக்கு வெகு தூரத்தில் இருந்து பார்க்கும்போது இந்த இடத்தில்தான் தொடுவானம் இருப்பது போல் இருந்தது. இந்த இடத்திற்கு வந்தவுடன் அது நம்மை விட்டு இன்னும் வெகு தூரத்திற்கு போய்விட்டது போல தெரிகிறது. ஆகவே அது எங்கே இருக்கிறது? நீ இருக்கிற இடத்தில்தான் இருக்கிறது. நீ இருக்கிற இடம்தான் அது. அப்படி அது அது என்று சொல்லப்படுகிற வெகு தூரத்தில் இருக்கிற சுவாமி உன் கிட்டேயே உன் உள்ளேயே இருக்கிறது. நீயே அதுதான் என வேதம் உணர்த்துகிறது. நீயே அது என்பதை தத்துவமசி என்ற மகா வாக்கியமாக வேதம் சொல்கிறது. தத்துவம் என்றால் இங்கே தத்தின் தன்மை என்ற அர்த்தமல்ல. துவம் என்பதற்கு இரண்டு அர்த்தம் உண்டு. தன்மை என்பது ஒன்று, நீ என்பது இன்னொன்று. தத்துவம் அசி என்னும்போது தத் அது, துவம் நீயாக, அசி இருக்கிறாய் என்று அர்த்தம். துவம் என்பதற்கு இருக்கும் இரண்டு அர்த்தங்களை வைத்து ஆச்சாரியால் கூட சௌந்தர்ய லகரியில் ஸ்லேடையாக ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கிறார். தத்துவம் என்ற இரண்டு வார்த்தைகளும் சேர்ந்துதான் தத்துவம் என வழக்கில் வந்திருக்கிறது. ஒரே சத்தியமான பரமாத்மாவின் தன்மையை தெரிவிக்கிற வார்த்தையை கொண்டே எந்த சத்தியமான முடிவுக்கும் தத்துவம் என்று பெயர் சொல்லுகிறோம். நான் நான் என்று எதை நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதுதான், அந்த அறிவுதான் சுவாமி. அந்த பிரகாசம் உன்னிடத்தில் இல்லை என்றால் உன்னால் சுவாமி என்றே ஒன்றை நினைக்க முடியாது. நான் என்று அறிகிறேன், நான் என்று நினைக்கிறேன். அப்படி நினைக்கிற அறிவுக்கு மூல வஸ்து வெகு தூரத்தில் இருந்து கொண்டிருக்கிற தத் என்று நினைக்கிறாயே, அந்த தத்தும் நீயும் ஒன்றுதானப்பா. இதுதான் வேதத்தின் முடிவில் சொல்வது.
இது இது என்று எதை சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ அந்த இதம் என்பது மூலமில்லாதது அன்று. மூலமில்லாமல் இது என்று ஒன்று தோன்றாது. விதை இல்லாமல் மரம் தோன்றாது. இவ்வளவு பிரபஞ்சத்திற்கும் மலைகள், சமுத்திரம், ஆகாசம், பூமி, மாடு, மனுஷன், கோபம், பயம், பிரியம், இந்திரியங்கள், சக்தி, இப்படி எல்லாவற்றுக்கும் இது என்று சுட்டப்படும் எல்லாவற்றுக்கும் மூலம் உண்டு. பார்க்கப்படுகிறது, கேட்கப்படுகிறது, முகரப்படுகிறது, நினைக்கப்படுகிறது, உஷ்ணம் சீதளம் என்பதாக ஸ்பரிசிக்கப்படுகிறது, மனசினாலே இந்திரியங்களினாலே ஆராயப்படுகிறது, அனுபவிக்கப்படுகிறது. இவை எல்லாவற்றுக்கும் இதம் என்றுதான் பெயர். புத்திசாலித்தனம், ஆச்சரியமான காரியங்கள், இதுவரை வந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் முதலிய எல்லாம், அதாவது அறியப்படுபவன எல்லாம் இதம்தான். இவையெல்லாம் ஒரு மூலத்தையே காரணமாக உடையன. மூலம் இல்லாது போனால் இது என்கிறது ஒன்றுமே இராது. மூலமில்லாமல் ஒரு பொருள் கிடையாது. எல்லாவற்றுக்கும் ஒரு மூலம் பீஜம் இருக்கிறது. மனுஷ சரீரம் என்றால் பீஜம் இருக்கிறது. மரம் என்றால் அதற்கு ஒரு பீஜம், அதாவது விதை இருக்கிறது. மூலமில்லாமல் ஒன்றுமே கிடையாது. ஆதலால் பிரபஞ்சத்துக்கு ஒரு மூலம் இருக்க வேண்டும். பிரபஞ்சத்தில் என்ன என்ன சக்தி இருக்கிறதோ அவ்வளவும் அந்த மூலத்தில் இருக்க வேண்டும். புளியங்கொட்டை முளைக்கிற போது பார்த்தால் தெரியும். முளை கண்டவுடன் அந்த விதையை இரண்டாக பிளந்து பார்த்தால் அதற்குள் ஒரு மரமே இருப்பது தெரியும். பெரிய மரமாக வளரக்கூடிய சக்தி அதனிடத்திலேயே இருக்கிறது. எல்லா விதைகளிலும் அப்படியே இருக்கும். என்றாலும் புளியங்கொட்டையில்தான் நன்றாக நாம் பார்க்க முடியும். மந்திரங்களில் பீஜாட்சரங்கள் என்று உண்டு. ஒரு சின்ன விதைக்குள் ஒரு மகாவிருட்சம் இருப்பது போல் இந்த அக்ஷரங்களுக்குள்ளேயே அளவு கடந்த சக்தியை அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஐகாகிரியத்தோடு லட்சக்கணக்கான ஆவൃதி அந்த அக்ஷரத்தை ஜபித்தால் அதன் உள் சக்தி முழுவதையும் கிரகிக்க முடியும். உலகத்துக்குள் எவ்வளவு சக்தி இருக்கிறதோ, எவ்வளவு மேதை இருக்கிறதோ, சாமர்த்தியம் இருக்கிறதோ அவ்வளவும் மூலமான சுவாமிக்குள் இருக்க வேண்டும். மூலம் இல்லாமல் இவை ஒன்றுமே தோன்றாது. வேதம் முரசு அறைவது ஆவது இது இது என்று தோன்றும் பொருட்கள் எல்லாம் ஒரு மூலமின்றி தோன்றவில்லை. மூலத்தில் இருக்கும்படியான சக்தி எதுவோ அதுவேதான் உலகம் முழுதும் வியாபித்து கொண்டிருக்கிறது. அந்த மூலம் எங்கே இருக்கிறது?
இது இது என்று பார்க்கப்படுபவனவற்றுள் உள்ளே இருந்து பார்த்து கொண்டிருக்கிற ஆத்மாவேதான் மூலம். பெரிய நிலைக்கண்ணாடியை வைத்துவிட்டு நாம் அதில் பார்க்கிறோம். நம் உருவம் அதில் இருக்கிறது. 4 நிலைக்கண்ணாடிகளை முன்பின் வரிசையாக வைத்துவிட்டு பார்த்தால் 1000 உருவங்கள் தெரிகின்றன. அந்த 1000த்தையும் பார்த்து கொண்டிருக்கிறவன் 1000த்துக்கும் மூலமான ஒரே ஒருவன்தான். இப்படி இத்தனை கோடி ஜீவர்களுக்குள்ளும் உள்ளே இருந்து இது இது என்று பார்த்து கொண்டிருக்கிற ஒரே ஒருத்தன்தான் சுவாமி. பார்க்கிற பொருள்தான் பார்க்கப்படுகிற வஸ்துகளுக்கெல்லாம் மூலம். அந்த மூலம் என்பது அறிவுதான். அறிவு என்பதே எல்லா ஜகத்துக்கும் காரணம். அந்த அறிவு எங்கே இருக்கிறது? உன்னிடமே இருக்கிறது. அகண்டமாக, அதாவது பிரிவு இல்லாததாக இருக்கக்கூடிய அது உன்னிடம் கண்டமாக பிரிந்ததாக தோன்றுகிறது. இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.